என்னை மாற்றும் காதலே, உன்னை மாற்றும் காதலே, எதையும் மாற்றும் காதலே, காதலே.
ஏன் இவ்வளோ கோவம் விஜி உங்களுக்கு?
பேசுறதுக்கெல்லாம் டைம் இல்லை, சீக்கிரம் சொல்லுங்க. யார் அந்த மீரா? அவகிட்ட எதுக்கு இப்படி சிரிச்சு சிரிச்சு பேசுறீங்க? அதுவும் ரெட் கலர் சாரி, அதுக்கு மேட்சா பிளவுஸு, செமையா இருப்ப, அப்படி இப்படின்லாம் பேசுறீங்க. யார் அந்த பொண்ணு?
ம், என்னோட லவ்வர்.
என்னது லவ்வரா? அவளை லவ் பண்ணீங்கன்னா அப்ப எதுக்கு என்ன கல்யாணம் பண்ணீங்க? விக்கி விளையாடாதீங்க, அப்புறம் நான் அழுதுருவேன்.
ஐயோ ஐயோ விஜி, ஆனா நீங்க பண்றது எல்லாமே குழந்தைத்தனமா இருக்கு. இன்னும் குழந்தையாவே இருக்கீங்க.
எப்படி இருந்துட்டு போறேன். நீங்க அவ யாருன்னு ஃபர்ஸ்ட் சொல்லுங்க.
அவசியம் தெரிஞ்சாகணுமா?
ஆமா, அவசியம் தெரிஞ்சாகணும்.
அந்த பொண்ணு என்னோட அசிஸ்டன்ட். இப்போ மேரேஜ் ஆயிடுச்சு அவளுக்கு.
அசிஸ்டண்டா?
ஆமாம், அசிஸ்டன்ட் தான். இப்போ மேரேஜ் ஆனனால ஒர்க்கை கண்டினியூ பண்ணலை. ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஃபோன் பண்ணாங்க, அதனால தான். நிறையா கேஸில் அவங்க எனக்கு நல்லா ஹெல்ப் பண்ணியிருக்காங்க விஜி. ஸோ அதனால அவங்கள கொஞ்சம் நல்லா பேசுவோம், அவ்வளோதான். நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் இல்லை.
ஷோபாடா, கொஞ்ச நேரத்துல ஹார்ட் அட்டாக்கே வந்திருக்கும் எனக்கு.
<laughs> ஆனால் இந்த பொண்ணுங்க இருக்கீங்களே.
ஆ, என்ன இருக்கீங்களே அப்படி பொண்ணுங்களை பத்தி தெரிஞ்சுக்கிட்டாலும்.
ம், எனக்கு ஒன்றும் தெரியாது தான். ஆனால் ஒரு சில விஷயங்கள் தெரியும்.
என்ன என்ன தெரியும் உங்களுக்கு?
கட்டின புருஷனோ இல்லை லவ்வரோ இல்லை பாய் ஃப்ரெண்டோ மற்ற பொண்ணுங்களை பற்றி பேசினாலோ பார்த்தாலோ எப்பா என்ன கோபம் வருது.
அதெல்லாம் அப்படித்தான். அது சரி, நீங்க என் புருஷன்றது இப்பதான் தெரியுதா உங்களுக்கு?
ஏன் இப்படி கேட்குறீங்க? நான் உங்களோட புருஷன் தானே.
தொலைவில் நிலவில் கண்டேன் நடமாட
திரும்பவும் என் மூஞ்ச பார்த்து கனவுக்குள்ள போயாச்சா?
இன்னைக்கு தான் நீங்க சிரிச்சு பேசியே நான் பார்த்துருக்கேன்.
<laughs> இந்த மாதிரி குழந்தைத்தனமா பண்ணா சிரிக்காம என்ன செய்வாங்க? ஐயோ, அது சரி, எங்க கிளம்பியாச்சு?
இப்பவாது கேட்கணும்னு தோணுச்சே. நானும் ராதாவும் கொஞ்சம் அப்படியே வெளியில போயிட்டு வரோம்.
ஓ, தனியா போறீங்களா இல்ல கூட யாராவது வராங்களா?
தனியாக தான் போறோம் ரெண்டு பேரும்.
அப்படியா? ஆ, சரி ஓகே, பார்த்து போயிட்டு வாங்க.
விக்கி.
வானம் யார் வீழ்ந்தாலும், யார் உன்னை தீண்டாலும், எப்போதும் உனக்காக.
அடிப்பாவி, ட்ரெஸ் போடாமலேவா போய் நின்ன? ஏய், நீ அதுக்கு மேலடி. ட்ரெஸ் போடாமலாம் போய் நிக்கல, டவல் கட்டியிருந்தேன் நானு. <laughs> ஆனா உன்னை கல்யாணம் பண்ணிட்டு என் அண்ணன் படாத பாடுதான் படுறான் போல இருக்கே. பட்டுட்டாலும் இது வரைக்கும் உங்க அண்ணன் மூஞ்சில நான் ஒரு 2 டைம் தாண்டி சிரிப்பை பார்த்துருப்பேன். சிரிக்கவே மாட்டேன்றாண்டி. சிரிக்கணும் அவ்வளோதானே, விடு, கிச்சு கிச்சு முட்டியாவது சிரிக்க வச்சிருவோம். எனக்கு பக்குன்னு ஆகி போச்சுடி. அவர் வேற ஒரு பொண்ணு கூட பேசவும் எனக்கு செம்ம கோவம் வந்துடுச்சு. நல்லா கேட்டு விட்டுட்டுல, அதுக்கப்புறம் தான் அசிஸ்டண்ட்டுன்னு சொன்னார். ஆ, அப்படியே மனசுக்குள்ள பட்டாம்பூச்சி பறந்துருக்குமே. அட நீ வேற, எனக்கு அப்பதான் உசுரே வந்துச்சுடி. இந்த பஸ்ஸை வேற இன்னும் காணோம். பைத்தியக்காரன் நம்ம எதிர்பார்க்குறப்ப வரவே மாட்டான். சும்மா போ, அப்படியே 1000 பஸ்ஸு வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ நம்ம அந்த பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணால் வரவே மாட்டுது. அது ஏன் ராதா, ஒரு ஆட்டோவுக்கு வெயிட் பண்ணால் அந்த ஆட்டோவே வரதில்லை. நம்ம போகாத அன்னைக்கு தான் ஆட்டோவா கண்ணில் படும். இதே பஸ்ஸில் போகிறோன்னு சொல்லி வெயிட் பண்ணி ஒரு பஸ்ஸு கூட வராது. சும்மா போகிற டைம்ல பஸ்ஸு நிறைய போயிட்டுருக்கோம். இது ஏன் நமக்கு மட்டும்தான் இப்படியா, இல்லை எல்லாருக்கும் அப்படிதானா? நமக்கு மட்டும்தான் அப்படி நடக்கும். ஏன்னா நம்ம தான் கொஞ்சம் ஸ்பெஷல் ஆச்சுல. வீட்டில் அவ்வளோ கார் இருந்துச்சு, அதில் ஏதாவது ஒன்று எடுத்துட்டு வந்திருக்க கூடாதா? ஏண்டி, நம்ம என்ன நினச்சோம்? கல்யாணத்துக்கு முன்னாடி எப்படி நம்ம வெளியே போனோமோ அந்த மாதிரி போகணும்னு நினச்சோம்ல. எப்போவுமே பழச மறக்கக்கூடாது. அது என்னமோ உண்மைதான். இந்த பஸ்ஸில் போகிற சுகம் இருக்கே, அது காரில் கிடைக்குமா? பஸ்ஸில் போகிற சுகமா? அப்படி என்னடி சுகம் கண்ட பஸ்ஸில் நீ? ஆமாம், பஸ்ஸில் போனோன்னா எவ்வளோ பேர் நம்ம கூட வருவாங்க. அதுலேயும் ஒரு சில பஸ்ஸு கண்டக்டர்லாம் பார்க்க செம்மையாக இருப்பாங்க. சைட் அடிச்சுக்கே வரலாம். காரில் அப்படி இருக்குமா? ஓ மூஞ்ச நான் பாரு, என் மூஞ்ச நீ பாருன்ட்டு உட்காந்துருப்போம்.
அதுவும் இந்த காலேஜ் பசங்க ஏறுவானுங்க பாரு. அட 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 அட, எப்படிதான் பெத்து விட்டுருப்பாங்களோ, பெத்தாங்களா இல்ல செஞ்சிருப்பாங்களானே தெரியாதுடி. அப்படியே செதுக்கி வச்ச சிலையாட்டம் வந்து ஹேண்ட்ஸமா இருந்து நிற்பாங்க. அதெல்லாம் சைட் அடிச்சுக்கே வந்தான் எவ்வளோ நல்லா இருக்கும், நேரம் போறதே தெரியாது.
அடியே, நம்ம காலேஜெல்லாம் தாண்டி வந்து கல்யாணமும் பண்ணிட்டோண்டி. இப்போவுமா காலேஜ் பசங்களை சைட் அடிச்சுக்கிட்டு இருப்ப?
இருக்கட்டும், அதனால என்ன இப்போ? அவனுங்க நம்மள என்ன சைட் அடிக்க போறானுங்க? நம்ம தானே சைட் அடிக்க போறோம். அதுல என்ன இருக்கு வயசு வித்தியாசம்லாம்? அதெல்லாம் விட்டுறாதா, பாத்துக்கலாம்.
Hi girls. நீயா? நானே தான் கண்ணு. என்ன சௌக்கியமா?
ஏய், நீ என்னடி இங்க?
ஏய், கொஞ்சம் அமைதியாயிருமா. ஏன் இப்படி கொந்தளிக்கிற? அதை நான் தான் உங்க ரெண்டு பேர்கிட்டையும் கேட்கணும். கல்யாணம் ஆகவும் ரெண்டு பேரும் கமுக்கமா உள்ளேயே தாண்டி இருக்கீங்க, வெளியே வரதே இல்லை போல இருக்கே. நானும் பார்த்துட்டே இருக்கேன். இப்போதான் அதுக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கு.
ஏய், நாங்க வெளியே வரலைனாலும் வந்தாலும் உனக்கு என்னடி பிரச்சனை?
ஆ, பார்க்க வேண்டாமா உங்க ரெண்டு பேரையும்? என்னம்மா இப்படி கேட்டுட்ட விஜி? ஆனாலும் ரெண்டு பேரும் ஊமை கொட்டாடி அப்படியே கமுக்கமா இருந்துட்டு காரியத்தை சாதிச்சிட்டீங்க பாத்தியா?
ஏய் ஏய், வார்த்தை அளந்து பேசுடி, இல்லைன்னா பல்லுகளெல்லாம் பேந்து போயிடும் பாத்துக்க.
ஏன் விஜி இப்படி கோவப்படுற? எவ்வளோ நாள் கழிச்சு உன்னை பார்க்குறேன், இப்படிதான் என்னை பார்த்து கோவப்படுவியா? என்னதான் இருந்தாலும் எங்கள் ஆஃபீஸோட ஸ்டாஃப் தானே நீ. வேலை செய்கிற வேலைக்கார நாய்ங்களுக்கு என்னை பார்த்தா இப்பெல்லாம் இலக்காரமா போச்சு என்ன? விஜி வா, அந்த பக்கம் போய் நிற்கலாம். ஏய் ராதா, கொஞ்சம் பொறுமா.
ராதா, இவளுக்கெல்லாம் போய் பயந்துகிட்டு அந்த பக்கம் போய் நிக்கலான்ற, இவளா ஒரு ஆளுன்னுகிட்டு செவுல சேர்த்து நாலு அப்ப அப்படி ஓடிடுவா.
அச்சோ பாவம் விஜி, என்னை அடிக்கிறதுல எவ்வளோ சந்தோஷமா இருக்கா. அடிக்கிறதுலயே இருக்கியே. இப்படிதான் டெய்லியும் என் ஃப்ரெண்டு விக்கியும் அடிக்கிறியோ வீட்டில்?
ஏச்சி வாய மூடு.
இங்க பாரு, உனக்கு என்ன வேணும்? சும்மா சும்மா எங்ககிட்ட ஏன் இப்படி பிரச்சனை பண்ணிட்டே இருக்க? நான் என்ன ராதா பிரச்சனை பண்ணேன்? நான் பாட்டுக்கு தானே பேச வந்தேன். நீ ஒன்றும் எங்கள் கூட பேச வேண்டாம், உன் வேலை எதுவோ அதை மட்டும் பார்த்துட்டு போ.
ஏன் ராதா இப்படி பேசுற? என்னை பார்த்தா உனக்கு பயமா இருக்கா? திருப்பி உன்னை கடத்திட்டு போயிடுவேன்னு பயமா இருக்கோ? ரவி உன்னை பொத்தி பொத்தி பாதுகாக்கிறான். கவலைப்படாத, உன்னெல்லாம் கடத்திட்டு போகிற மாதிரி ஐடியாலாம் இல்லை. இந்த வாட்டி என் பிளானே வேற.
ஏய், நீ என்னதான் பிளான் பண்ணாலும் எங்களுக்குள்ள எந்த பிரிவும் வராது, சரியா? உன் வேலை எதுவோ அதை மட்டும் பார்த்துட்டு போ.
கொஞ்சம் பொறுங்க விஜி. இப்போ பெரிய ஆளாயிட்டீங்க, அதனால இப்போ ஓவரா கோவம் வருதுன்னு நினைக்கிறேன். சரி பரவாயில்ல விடு, ஆஃப்டர் ஆல் ஸ்டாஃப் தானே நீ. அதுல இருந்து இப்போ கொஞ்சம் மேலே வந்துட்டேன்னா ஓவரா துள்ளக்கூடாது, சரியா? அப்படியே எப்படி இருந்தியோ அப்படியே அமுக்கமாக இருந்துக்கணும்.
ஏய் ஏய்,
அட பொறுமா, ஏன் இப்போ குதிக்கிற? ராதா, இன்னைக்கு ஹாஸ்பிட்டலுக்கு போலையா செக்கப்க்கு? என்ன அப்படி பார்க்குற? ஹாஸ்பிட்டலுக்கு போலையான்னு தானே கேட்டேன். இல்லைன்னா ரவி உன்னை கூட்டிகிட்டு போயிருப்பானே, கூட்டிகிட்டு போகல? இன்னும் 2 நாளுக்கு அப்புறம் போவ பாரேன். அது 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 அதை பற்றி உனக்கு எப்படி தெரியும்? இருந்தாலும் நாங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு போகிறோம் போகல, நீ அதெல்லாம் கேட்குற? அட நான் கேட்காம வேற யாரு கேட்பா? என்னால் தானே நீ ஹாஸ்பிட்டலுக்கே போயிட்டுருக்க வார வாரம்.
ஆமாண்டி, அதாவது ஒத்துக்கிட்டியே. என் ராதாவுக்கு நீ போட்ட போதை ஊசியில அவ இன்னும் கஷ்டப்பட்டுட்டு இருக்கா ஹாஸ்பிட்டலுக்கு போய். சி, நீ எல்லாம் ஒரு மனுஷியா? நீ ஒரு பொண்ணு தானே, என்ன இப்படிலாம் பண்ணியோ? எனக்கு வர ஆத்திரத்துக்கு.
அட என்ன விஜி, கொஞ்சம் போறேன், ஏன் இப்படி கொந்தளிச்சுக்கே இருக்க? நான் போட்ட போதை ஊசியாலெல்லாம் ஹாஸ்பிட்டலுக்கு போல. நீ வேணா ரவி கிட்ட கேட்டு பாரு ராதா, எதுக்காக ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போறீங்கன்னு. ஆனா நான் போட்ட போதை ஊசியாலெல்லாம் இல்லப்பா. வேணும்னா டாக்டர் கிட்ட கேளு. No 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 no, doctor கிட்ட உன்னை பேச விட மாட்டா ரவி. சரி ஓகே, பாவம் உன் நிலமைய பார்த்தா எனக்கு ரொம்ப பாவமா இருக்கு. ரவி உன்கிட்ட நல்லா மறைக்கிறான், நீயும் அதை நம்புறல்ல? இங்க இங்க பாரு, தேவையில்லாமலாம் பேசாத. ரவி என்கிட்ட எதையும் மறைக்க மாட்டாரு. என் நல்லதுக்காக தான் அவர் எல்லாம் செய்வார். அதனால நான் அவர்கிட்ட எந்த கேள்வியும் கேட்க மாட்டேன். உன் வேலையை எதுவோ அதை மட்டும் பார்த்துட்டு போ. என் வேலையை தானே பார்த்துட்டு இருக்கேன். நீ வேணா பாரு, இன்னும் 2 நாளுக்கு அப்புறம். சேச்சே, தோ இப்போ நீ வீட்டுக்கு போகவும் ரவி உன்னை ஹாஸ்பிட்டல் கூப்பிடுவான் பாரு. நீயும் போவ, உனக்கும் செக்கப் பண்ணுவாங்க, எக்ஸ்ட்ரா மாத்திரை கொடுப்பாங்க. என்ன பிரச்சனைன்னு டாக்டர் சொல்லவும் மாட்டாங்க, ரவியும் சொல்ல மாட்டான். ஆனால் ரவியை மட்டும் தனியாக கூட்டிகிட்டு போய் அப்படியே ரகசியம் பேசுகிற மாதிரி டாக்டர் ரவியும் பேசிகிட்டு இருப்பாங்க. நீ என்னன்னு கேட்டாலும் ரவி உங்ககிட்ட சொல்ல மாட்டான். ஏன் தெரியுமா?
அதெல்லாம் எனக்கு ஒன்றும் தெரிய வேணாம். என்னதான் இருந்தாலும் என் ரவி எனக்கு நல்லது தான் பண்ணுவார். அவரை நான் நம்புகிறேன். என்கிட்ட எந்த ஒரு பொய்யும் அவர் சொல்ல மாட்டார். என்ன ராதா நீ இப்படி அப்ராணியா இருக்க? நீ வேணா பாரேன், இதுதான் நடக்கும். வேணும்னா உனக்கு உண்மையிலே என்ன பிரச்சனைன்னு ரவி கிட்ட கேனே. நான் ஏன் கேட்கணும்? அதெல்லாம் ஒன்றும் கேட்க முடியாது. அப்படியே ஏதாவது இருந்தாலும் அது எங்கள் ரெண்டு பேருக்குள்ள பர்சனல் விஷயம். அதில் நீலாம் தேவையில்லாமல் தலையிடாத.
அப்படி சொல்லுடி ராதா. நீ வாடி, இந்த கழுசடை கிட்டலாம் நம்ம பேச்சு கொடுக்க வேணாம். இது எதையாவது சொல்லி பெண்ணாத்திக்கிட்டு இருக்கோம். நீ வா, நம்ம போலாம். ரவியை தன்னை பத்தி தப்பா பேசுறதுக்கு இவளுக்குலாம் எப்படிதான் மனசு வருதோ. சை, வா நம்ம போலாம். இங்க பாரு, நாங்க போற இடம்லாம் இதுக்கப்புறம் எங்க பின்னாடியே வந்த அதுக்கப்புறம் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது.
மறந்துடாத, நான் சொன்னதை கேட்டு பாரு. இந்த விஜிக்கு ஓவர் வாய் தான். அவளை தனியாக கவனிச்சுக்கிறேன்.
அம்மா, அம்மா எங்க இருக்கீங்க? நான் ஆஃபீஸ் விட்டு வந்துட்டேன்.
இதோ வரேன்டா.
விக்ரம், என்ன வேணும் உங்களுக்கு? சொல்லுங்க, நான் கொண்டு வரேன்.
ஒன்றும் வேணாம்.
ஏன் விக்ரம், என் கூட பேச மாட்டீங்களா?
உங்ககிட்ட பேசுறதுக்கு எதுவும் இல்லை சத்யா. சும்மா என்கிட்ட வந்து வந்து பேசிட்டு இருக்காத.
ஏன் விக்ரம், ஒரு நாள் கூட என் கூட பேசாமல் இருக்க முடியாதுன்னு சொல்லுவீங்க?
ஆமா சொல்லுவேன். இப்போ எனக்கு பேச பிடிக்கல, அதனால நான் பேசல. எதுக்கு சும்மா என்ன டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்க?
ஏன் விக்ரம் இப்படிலாம் பேசுறீங்க? என்ன உங்களுக்கு பிடிக்கலையா?
சத்யா ப்ளீஸ், இப்பதான் ஆஃபீஸ்ல இருந்து வந்திருக்கேன். சும்மா என்ன டென்ஷன் பண்ணாத.
இப்போல்லாம் நான் பேசினாலே டென்ஷன் ஆகுறீங்க.
நீ உன் இஷ்டத்துக்கு இருக்கும் பொழுது நான் என் இஷ்டத்துக்கு இருக்கக்கூடாதா? ம் சொல்லு. நீ என்கிட்ட பேசாதன்னா பேசாதன்னு சொல்லிட்டேன், அவ்வளோதான்.
ஐயய்யே, மறுபடியும் சண்டை ஆரம்பிச்சிட்டியாடா? எதுக்குடா சும்மா சும்மா அவளை கத்திக்கே இருக்க நீ?
எங்கம்மா போனீங்க? எவ்வளோ நேரம் கூப்பிடுறது?
விக்ரம், என் மேலே கோவம்னா என் மேலே காட்டுங்க. எதுக்கு அத்தை மேலே காட்டுறீங்க?
Shut up Sathya, shut up. வாய மூடு.
ஏய், இப்ப எதுக்குடா கோவப்படுற? இப்ப என்ன வேணும் உனக்கு? எதுக்கு என்ன கூப்பிட்ட?
பசிக்குதுமா, சாப்பாடு எடுத்து வைங்க.
எப்பவும் நைட்டு தானடா பசிக்குதும்ப, இப்ப என்ன வந்த உடனே பசிக்குதுன்ற?
ஏன் பசிக்குதுன்னா சாப்பாடு கூட தர மாட்டீங்களா? ஆஃப்டர்நூன் ஒழுங்காவே நான் சாப்பிடல.
ஏன் விக்ரம், என்னாச்சு?
நான் உன்கிட்ட பேசல, நான் என் அம்மா கிட்ட பேசிட்டு இருக்கேன். நீ பேசாதன்னு சொன்னேன்.
சரிங்க, நான் பேசலை, விடுங்க.
டேய் விக்ரம், என்னடா உனக்கு கிறுக்கு பிடிச்சிக்கிச்சா? இல்ல கிறுக்கு பிடிச்சிக்கிச்சான்னு கேக்குறேன். புள்ள தாச்சி புள்ள, அவகிட்ட போய் இந்த மாதிரி கத்தி கத்தி பேசுற. இந்த டைம்ல தான்டா உன் அன்பும் ஆதரவும் அவளுக்கு தேவைப்படும். அதை விட்டுட்டு நீ இந்த மாதிரி கத்திக்கிட்டே இருக்கிற. அவகிட்ட நீ எப்பவும் இந்த மாதிரி நடந்துக்க மாட்டியே, என்னாச்சு உனக்கு?
அம்மா, அவளுக்கு நான் ஓவரா இடம் கொடுத்துட்டேன். அதனால தான் என் பேச்சை எதுவும் கேட்க மாட்டேன்றா. சொல்ல சொல்ல கேட்காம லேப்டாப் எடுத்து வச்சு வேலை பார்த்துட்டு இருக்கா. அதுக்கப்புறம் நான் என்ன பண்றது கோவப்படாம? நீங்களே சொல்லுங்க. எனக்கு மட்டும் குழந்தை மேல அக்கறை இருந்தா போதுமா? பெத்துக்க போற அவளுக்கும் அக்கறை இருக்கணும்ல. அதை சொன்னா புரிஞ்சுக்காம இந்த மாதிரி கத்தாம என்ன செய்வாங்க?
சரிடா, இப்பதான் அவ எந்த ஒர்க்கும் பண்ணல இல்ல, விட்டுட்டால, அப்புறம் ஏன்?
அவ என்ன ஒர்க்கை விடலமா, அவ என்ன ரிசைன் பண்ணல. நான் சத்தம் போடுவேன்னு சொல்லிட்டு லேப்டாப்பை தொடாம இருக்கா, அவ்வளவுதான். நான் கொஞ்சம் நல்லா பேசவும் எடுத்து ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிருவா. அதனால தான் நான் இந்த மாதிரி பிஹேவ் பண்றேன். இப்பெல்லாம் சத்யா வர வர அவ செய்யறது எதுவுமே எனக்கு பிடிக்கலம்மா. நீங்க எனக்கு சாப்பாடு ஏதாவது பண்ணி எடுத்துட்டு வாங்க.
என்ன இந்த பையன் இப்படி பேசிட்டு போறான்? சரி, புருஷன் பொண்டாட்டிக்குள்ள சண்டை வராததா? என்னடி ராதா, அவ ஒரு ஆளுன்னு அவ சொன்னதே வச்சு யோசிச்சுட்டு உக்காந்துருக்க. ராதா, ராதா, ஏ ராதா. என்னடி என்னாச்சு, ஏன் இப்படி கத்திட்டு இருக்க? கத்திக்கிட்டு இருக்கேனா? பைத்தியக்காரி பைத்தியக்காரி. ஏண்டி நீ தாண்டி பித்து பிடிச்ச பேய் மாதிரி அப்படியே பேண்ட் உக்காந்துட்டு இருக்க. என்ன யோசிச்சுட்டு இருக்கிற நீ? அந்த கழுசரை சொன்னதே நினைச்சிட்டு இருக்கியா நீ? அவளும் அவ மண்டையும் அவ உடம்பும் நாலு எலும்பு குச்சியை வச்சுக்கிட்டு அவ ஒருத்தி சொன்னான்ட்டு இவளும் யோசிச்சுட்டே கிடக்கா. இல்லடி, அவ சொல்றது ஒரு விஷயம் இல்லதான், ஆனா அவ சொன்னது எல்லாமே நடந்திருக்குடி. நடந்திருக்கா? ஆமா விஜி, எப்போவுமே ரவி என்னை ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போவார். எனக்கும் செக்கப் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் ஒரு சில டேப்லெட்ஸ்லாம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கொடுப்பாங்க. ஆனால் என்ன பிரச்சனை டாக்டர்கிட்ட கேட்டால் ஒன்றும் இல்லை, நீங்கள் நல்லா இருக்கீங்க, போயிட்டு உங்கள் ஹஸ்பண்டை வர சொல்லுங்கன்னு சொல்லுவாங்க. ரவி கிட்ட ரொம்ப நேரமாக டாக்டர் பேசிகிட்டு இருப்பாங்க. ஆனால் ரவிகிட்ட கேட்டால் அவரும் ஒன்றும் இல்லைம்மா அப்படின்னு சொல்லிடுவார். ஒன்றும் இல்லைன்னா திருப்பி திருப்பி எதுக்கு ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகணும் சொல்லு? என்னடி சொல்கிற? ரவி அத்தான்ட்ட நீ கேட்க வேண்டியதானே? கேட்டாலும் அவர் அப்படி தாண்டி சொல்லுவார். இப்போலாம் அடிக்கடி ஹாஸ்பிட்டலுக்கு போகிறதே வேலையாக போச்சு. போனாலும் என்னன்னு சொல்ல மாட்டேன்றாங்க. கேட்டால் உன்னோட பாடி ஃபுல்லாக ட்ரக்ஸ் இருந்துச்சு, அதெல்லாம் கிளியர் ஆச்சான்னு அடிக்கடி செக் பண்ணுவாங்க அப்படி இப்படின்னு ஏதேதோ காரணம் சொல்கிறாரு. என்னமோ நான் அவரை முழுசாக நம்புகிறேன். என் நல்லது எதுவோ அவர் பார்த்துப்பார்ல, அதனால அதுக்கப்புறம் எந்த கேள்வி நான் கேட்கறது இல்லடி.
சரி, இருந்தாலும் அந்த நிலா இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு ரவி உன்னை ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போவாருன்னு சொன்னால, அதே மாதிரி பார்ப்போம். ரவி அத்தா அந்த மாதிரி கூட்டிட்டு போனார்னா என்ன ஏதுன்னு டாக்டர்கிட்ட கேளு. அப்படி இல்லைன்னா அவங்க என்ன பேசுறாங்கன்றதையாச்சும் கேளு.
இல்லடி, என்னை வெளியே நிற்க வச்சிருவாங்க. டாக்டரும் ரவியும் உள்ள ரூம்குள்ளே போய் தான் பேசுவாங்க.
ஓ சரி இரு, இதுக்கு நான் ஒரு ஐடியா பண்றேன்.
என்ன ஐடியா?
நீ ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டாருன்னா நீ போ, போயிட்டு திருப்பி ஒன்றும் பேசாம வந்துரு. அதுக்கப்புறம் நான் என்னன்னு சொல்றேன். ஃபர்ஸ்ட் ரவி அத்தா உன்னை ஹாஸ்பிட்டல் கூப்பிட்றாரான்னு பாரு.
கூப்பிடுவாருடி, அடுத்து செக்கப் போகணும்னு சொல்லிட்டு இருந்தாரு. ஆனால் எப்பன்னு தான் எனக்கு தெரியல.
கவலைப்படாத ராதா, எல்லாம் நல்லதுக்கே நடக்கும் சரியா? ஆனா அவ ஒரு ஆளுன்னு சொன்னதை வச்சு நீ அதையே யோசிச்சுட்டு இருக்காத.
இல்லடி, அவ கல்யாணத்துக்கு அப்புறம் நீ ரொம்ப சந்தோஷமா இருப்பேன்னு நினைக்காத, அதுக்கப்புறம் தான் உன் வாழ்க்கையே கேள்விக்குறியா இருக்கும்னு சொன்னான். திருப்பி திருப்பி அதையே சொன்னான். வெளியில் வரப்பெல்லாம் சொல்லிட்டே இருக்கா விஜி. வெளியில் வரதுக்கே இப்போல்லாம் எனக்கு பிடிக்கல. ரவி சொல்கிற மாதிரி வீட்டுக்குள்ளேயே இருந்துடலாம் போல இருக்கு.
ஆ, வீட்டுக்குள்ளே இருந்து பேய் பிடிக்கிறதுக்கா? ஏண்டி இப்படிலாம் அந்த மாதிரி வெளியில வந்து காத்து வாங்கணும் ராதா. அதை விட்டுட்டு இந்த மாதிரி கழுசடிகளுக்கெல்லாம் பயந்துக்கிட்டு நீ வீட்டுக்குள்ளே இருப்பியா? பைத்தியக்காரி பைத்தியக்காரி.
ஏய் என்னடி இதான் சாக்குன்னு என்னை ரொம்ப திட்டிட்டு இருக்க?
ஆ, அப்ப நீ பண்றது அப்படிதான் பண்ற. நம்ம வெளியே எதுக்கு வந்தோம்? நல்லா ஜாலியா ஃப்ரீயா இருக்கணும் தானே வந்தோம். அதை விட்டுட்டு இப்படி உம்முனா முஞ்சி மாதிரி உட்காந்துருந்தா கட்டுப்பு வருதா இல்லையா?
<laughs> வருண்டி வரும் உனக்கு. சரி என்ன உனக்கு இப்போ என்ன பண்ணணுன்ற?
வா, அங்க ஒரு தாத்தா சூடா பஜ்ஜி போட்டுட்டு இருந்தாரு, வாங்கி சாப்பிடுவோம்.
அவ்வளோதானே, வா.
என்னை மாற்றும் காதலே, உன்னை மாற்றும் காதலே, எதையும் மாற்றும் காதலே, காதலே.